சாக்லேட்னாலே எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் கொளுத்துற இந்த வெயிலுக்கு சாக்லேட்டே இல்லாமல் சாக்லேட் ஜெல்லி ரெடி பண்ணிவிட்டு குழந்தைங்க எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணி கேட்டு வாங்கி குடிக்கிற மாதிரி ஒரு ட்ரிங்க் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம், டேஸ்ட் பக்காவாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த சாக்லேட் சர்பத் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ஜெல்லி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2.5 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே 25 கிராம் ஜெலட்டைன் சேர்த்துக்கோங்க. ஜெலட்டைனுக்கு பதிலாக நீங்கள் அகரகரம் சேர்த்துக்கலாம். கூடவே 100 கிராம் சீனி சேர்த்துக்கோங்க. அது கூடவே 400 ml தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பெரிய கிளாஸுக்கு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது இதை நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃபில் தான் இருக்குது. இது போல் நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா இப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரத்துக்கு இது மாதிரி கலந்து விட்டு இதை கொதிக்க வச்சுக்கோங்க. ஜெலட்டைன் எல்லாமே கீழே போய் அடியில் தேங்கிக்கிட்டு கட்டி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இதை கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. இது போல் நல்லா தலை தலனி கொதிச்சு வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு கொதிச்சதுமே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரத்துக்கு கொதிக்க வைக்கணும்னு தேவையில்லை. இப்போது இதை அடுப்புலேருந்து எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் லைட்டாக நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ அந்த பிளேட்டில் இது மாதிரி ஒரு அரிப்பில் சேர்த்து வடிகட்டி இந்த மிக்ஸி எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஏதாவது கப்பி ஏதாவது இருந்துச்சுன்னா அது எல்லாமே வெளியில் வந்துடும். அப்போ நமக்கு ஜெல்லி நல்லா கிளியராக இருக்கும். வடிகட்டி எல்லாத்தையுமே பிளேட்டுக்கு மாற்றினதுக்கு அப்புறமா லைட்டாக நொர நொறையாக இருந்துச்சுன்னா இது மாதிரி ஸ்பூன் வச்சு தட்டி விட்டுக்கோங்க. இப்போது இது நல்லா ஆறணும். ஆறுற வரைக்கும் இதை அப்படியே விட்டுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு செட்டாக விட்டுடுங்க. 1லேருந்து 2 மணி நேரத்துலேயே இது அழகாக செட்டாகி வந்துடும். இனி நாம் சர்பத் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு 1 லிட்டர் பசும்பால் ஒரு பாத்திரத்தில் எடுத்திருக்கேன். கூடவே சின்ன கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் தண்ணியும் சேர்த்து ஊற்றிருக்கேன். இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே 50 ml condense milk சேர்த்துக்கோங்க. இது வீட்லேயே ரெடி பண்ணதான், வெறும் 2 பொருளில் செய்யலாம். ரெசிபி வேணும்னா ரெசிபின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரெசிபி போஸ்ட் பண்ணுறேன். இப்போது இது கூடவே அரை கப்பு சீனி சேர்த்துக்கோங்க. இது 150 கிராம் இருக்கும். உங்களுக்கு நல்லா தித்திப்பான இனிப்பு வேணும்னா நீங்கள் 3/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே அடுப்பில் எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த கொக்கோ பவுடர் பாலோட சீக்கிரமாக கலந்து வரும். கண்டென்ஸ் மில்க் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க அதுக்கு பதிலாக நீங்கள் சீனி சேர்த்துக்கலாம். கண்டென்ஸ் மில்க் சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரீமியாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், அந்த கொக்கோ பவுடர் பாலோட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நான் பசும்பால் எடுத்துருக்கிறதுனால ஒரு 3 நிமிஷத்துக்கு இந்த பாலை நல்லா காய்ச்சிக்க போகிறேன். நீங்கள் பேக்கெட் பால் எடுத்துக்கிட்டால் பால் கொதிச்சதுமே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பால் இல்லாதவங்க 1 கப்பு பால் பொடி கூட 4 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். பால் பொடி எடுக்கும்போது இதை நீங்கள் கொதிக்க வைக்கணும்னு தேவையில்லை.
இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடுங்க. இப்போது இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணியை இது போல் நல்லா கொதிக்க வச்சுட்டு கூடவே 25 கிராம் நல்லா பொடியாக இருக்கிற சேமியா சேர்த்துக்கோங்க. சேமியா நல்லா ஒல்லியாக இருக்கணும். இப்போது இதை கலந்து விட்டு சேமியா நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. சேமியாவுக்கு பதிலாக நீங்கள் 25 கிராம் ஜவ்வரிசியும் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சேமியா நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இதிலிருந்து ஒரு சேமியாவை எடுத்து கையால் நசுக்கி பாருங்கள். இந்த மாதிரி சாஃப்டாக நசுங்கி போகணும். இப்போது சேமியா நல்லா வெந்துடுச்சு. இப்போ உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு வடிகட்டியில் சேர்த்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரத்துக்கு சேமியாவை வேக விட்டுடக்கூடாது. இப்போ கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கிற தண்ணி சேர்த்து இந்த சேமியாவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. சேமியாவில் இருக்கிற சூடு போகிற வரைக்கும் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. சூடாக இருந்துச்சுன்னா அது இன்னமும் நல்லா வெந்துட்டு ஒன்றோட ஒன்றா ஒட்டிக்கும். ஒன்றோட ஒன்றா ஒட்டாத மாதிரி உதிரி உதிரியாக வர மாதிரி நல்லா கழுவி எடுத்து ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. சேமியாவுக்கு பதிலாக நீங்கள் ஜவ்வரிசி எடுத்திருந்தாலும் ஜவ்வரிசி ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் வர மாதிரி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருந்த பால் நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா இந்த சேமியா எல்லாத்தையுமே அந்த பால் கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 3 மணி நேரம் இதை வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் இருந்து ஜெல்லியை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஜெல்லி வந்து நல்லா செட் ஆகி வந்திருக்கு. இப்போது ஒரு கத்தி வச்சு இது மாதிரி கீரல் போட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே அந்த ஒயிட் கலரில் இருக்கிறது வந்து நம்ம நெய் தடவிருந்தோம்ல அதுதான். கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம நெய் தடவி இருக்கிறதுனால பிளேட்டில் ஒட்டாமல் வரும். பிளேட்ல இருந்து இந்த மாதிரி எடுக்கும்போது இது மாதிரி தோசை கரண்டியை வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஜெல்லி ரொம்ப அழகாக செட் ஆகி வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது. குட்டீஸ் எல்லாருமே இப்படியே கொடுத்தாலும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் அதிகமான அளவுக்கு செஞ்சுட்டு டப்பாவில் இந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம் வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது 3 மணி நேரத்துக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் இருந்து நம்ம காய்ச்சி வச்சுருந்த பாலை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. மீதியாக மறுபடியும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இப்போது இது கூட தேவையான அளவுக்கு ஜெல்லி சேர்த்துக்கோங்க. நாம் வந்து பால் காய்ச்சி எடுத்திருக்கோம். அதனால இந்த பால் நல்லா ஜில்லுன்னு இருக்கும்போது தான் ஜெல்லியை சேர்க்கணும். பால் லைட்டாக சூடாக இருந்தாலோ பால் கொஞ்சம் கூட ஜில்லுன்னு இல்லாமல் இருந்தாலோ இந்த ஜெல்லி சேர்த்ததுமே கரைய ஆரம்பிச்சிடும். அதனால 3 மணி நேரத்துக்கு இதை ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஜில்லுன்னு ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த ஜெல்லியை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த சர்பத்தை கிளாஸில் ஊற்றி நீங்கள் குடிக்கும்போது அந்த ஜெல்லியோடு சேர்த்து குடிக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக ரொம்ப ருசியாக இருக்கும். அவ்வளோதாங்க. இனி நீங்கள் இதை கிளாஸில் ஊற்றி எல்லோருக்குமே கொடுக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லோருமே நல்லா என்ஜாய் பண்ணி குடிப்பாங்க. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த chocolate jelly drink recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.